எரேமியா சொல்றான், நான் சிறு பிள்ளை, பேச அறியேன் அப்படின்றான். ஆண்டவர் நான் சொன்னதுதான் அவர் சொன்னார், வாயிலே அடி அப்படின்னாரு. அவர் சொல்றாரு, நான் சிறு பிள்ளை என்று சொல்லாதே. Do not say I am a only child. நான் சின்ன பிள்ளைன்னு சொல்லாதன்றார், எனக்கு வராதுன்னு சொல்லாதன்றார். என்ன பேசுறாரு பாருங்க. அவனை கூப்பிடுறாரு, ஒரு பெரிய நோக்கத்துக்காக கூப்பிடுறாரு. தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை என்ன பண்ண தெரிந்து கொண்டேன், உன்னை பரிசுத்தம் பண்ணிட்டேன். எங்க வயிற்றிலே கழுவிட்டாராம். ஆமென். உங்கள் பிறப்புக்கு முன்பாகவே உங்கள் நோக்கம் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
எரேமியா சொல்றாரு, நான் சிறுபிள்ளை அப்படின்னு கர்த்தர்கிட்ட சொல்றாரு. கர்த்தர் என்ன சொல்றாரு? உன்னை நீ சிறுபிள்ளைன்னு சொல்லாத, உன் தாயின் கருவறையிலே உன்னை தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு கர்த்தர். அதை வந்து பாலசேகர் சொல்றாரு. பாலசேகர் இவங்கெல்லாம் வந்து செழிப்பின் உபதேசம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பேசுறாங்க. பணத்தை பற்றியோ கோடிகளை பற்றியோ லட்சங்களை பற்றியோ பேசுறாங்க. யார் யார்? Bala Sekar, Justin India, John Jebaraj, இவர் தான் தலைவர் அவங்களுக்கெல்லாம். இவங்களே நம்பிடலாம். ஒரு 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 ஓரளவுக்கு இவங்களே நம்பிடலாம். யார? இந்த செழிப்பின் உபதேசம்ன்றால அவங்களே நம்பிடலாம். இந்த ஜபம் செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும், ஜபம் செய்தால் நமக்கு நோய் போயிடும், நம்மளுக்கு ஆசீர்வாதம் கிடைச்சிடும், சர்ச்சுக்கு கட்டட சபைக்கு வந்தால் ஆசீர்வாதம் கிடைச்சிடும், நம்மளுக்கு கார் கிடைச்சிடும், பங்களா கிடைச்சிடும், சொந்த வீடு கிடைச்சிடும், சந்தோஷம் கிடைச்சிடும், சமாதானம் கிடைச்சிடும் அப்படின்றாங்களே, இவங்களை நம்புறது ரொம்ப பெரிய ஆபத்தான விஷயம். இந்த செழிப்பின் உபதேசம் பணத்தை பற்றி பேசுறதே ஒரு நம்பிடலாம். இருந்தாலும் இந்த செழிப்பின் உபதேசம் செய்கிறவர்கள் எப்படி செழிப்பாக இருப்பது, எப்படி இந்த உலகத்தில் வளமாக இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது, செழிப்புன்னா எப்படி வந்துடும், எது செழிப்பு? இன்னைக்கு எல்லாருமே பொதுவாக நம்ம பார்க்க போனால் இந்த உலகத்தில் எல்லாரும் வாழ்ந்துன்னு இருக்கோம். எல்லாருக்கும் ஒரே தேவை வந்து உணவு, உடை, இருப்பிடம், தங்கத்துக்கு ஒரு வீடு, பசிக்கு சாப்பிட உணவு, உடலை மறைக்க ஒரு உடை, இது தேவைப்படுது. இதன் அடிப்படையில் தான் நம்ம வாழ்ந்து இருக்கிறோம். அப்போது இவையெல்லாம் எப்படி கிடைக்கும்? பணத்தினால தான் நமக்கு கிடைக்கும். பணத்தை மையமாக வச்சு தான் நம்ம இதெல்லாம் பெற வேண்டியது, வாங்க வேண்டியது இருக்குது. கடையில் கொடுத்து காசு கொடுத்து இதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. இது உணவு, உடை, வீடு. வீடு கட்டணும்னா செங்கல், மணல், ஜல்லி இல்லை கடையிலேருந்து வாங்குறோம், காசு கொடுத்து வாங்குறோம். இந்த பணம் எப்படி வருது அப்படின்றது இதை இவங்க சொல்ல மாட்டாங்க. இவங்களும் அதே வழியில் தான் சொல்லுவாங்க. கட்டடம் முக்கியம், ஜாபு முக்கியம், பாட்டு முக்கியம், சபைக்கு ஒழுங்காக வர்றதுக்கு முக்கியம், இவருடைய பிரசங்கத்தை கேட்கறது அதை விட முக்கியம். Bala Sekar, Justin India, John Jebaraj, இது மாதிரி இவருடைய பிரசங்கத்தை கேட்கறது ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரு செழிப்பின் ஒரு வளமான வாழ்க்கை, ஒரு பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை, எதிர்காலம் நல்ல சந்தோஷமாக, நம்முடைய சந்ததி சந்தோஷமாக, தலைமுறை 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 தோறும் நம்முடைய பேரன் பேர பிள்ளைகள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறது வழி சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் ஒரே விஷயத்தான் தான் சொல்கிறாங்க, ஒரே வழியில தான் போயின்னு இருக்காங்க. ஜஸ்டின் இந்தியாவும் சரி, பாலசேகரன் சரி, ஜான் ஜெபராஜ், மோகன் சி லாசரஸ் எல்லாமே, பாலசேகரன் எல்லாமே ஒரே வழியில தான் போகிறாங்க. இவங்களுக்குள்ள ஒரு எந்தவித மாற்றமும் கிடையாது. இதுபோல தாயின் கருவறையிலே உன்னை தெரிந்து கொண்டேன் என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலே படித்து பிறந்தவர்கள் ஒவ்வொருவரும் பள்ளிக்கூடம் செல்கிறோம். படிக்க தான் நம்மளை எல்லாம் தெரிந்து கொண்டிருக்கிறார் இந்த கடவுள். காலத்தின் கட்டாயம் படிப்பது நம் தலைமையில் விழுந்த கடமையாக இருக்கிறது. அதற்காக தான் கருவில வந்து மூளையை உண்டு பண்றார். இப்படி நம்ம கல்வி கற்கும் திறன் கொண்ட இந்த மூளை கருவில தான் உருவாகும். இந்த மூளை முழுசா உருவான பிறகுதான் டெலிவரி ஆகுமா, பிறப்பு, குழந்தை பிறப்பு நடக்குமா. மண்டை மூளை, அந்த மூளையினுடைய சைஸ் உருவம் முழுமையடைந்த பிறகுதான் இது டெலிவரி ஆகுது, குழந்தை பிறப்பு நடக்குதாங்க. என்ன இப்படி இந்த உலகத்தில் இந்த உலகம் செயல்பட்டு இருக்குது. மனிதர்கள் உற்பத்தி ஆகின்னு இருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் தேவை என்ன? இவர்களுக்கெல்லாம் தேவை என்ன? இந்த உலகத்தில் உயிர் வாழ பணம். அந்த பணம் எப்படி வருங்க? இந்த உலகத்தில் எல்லாரும் தான் பணம் சம்பாதிக்கிறோம். பைபிள் படித்தவங்க, படிக்காதவங்க, சர்ச்சுக்கு போகிறவங்க, போகாதவங்க எல்லாரும் தான் பணம் சம்பாதிக்கிறாங்க. பணம் தேவைப்படுது. பணம் இருந்தால் தான் எல்லோரும் இந்த உலகத்தில் வாழ வேண்டிய ஒரு காலத்துக்கு கட்டாயமாக இருக்குது. பணம் சம்பாதித்தே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். எப்படி இந்த பணம் நம்ம கைக்கு வரும்? குழந்தை பருவத்திலிருந்து சரியாக நம்ம பள்ளிக்கூடம் போகணும், ஸ்கூலில் பாடங்களை படிக்கணும், நம்மளுடைய ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கணும், நல்லா மனப்பாடம் செய்யணும், பரிசு எழுதணும், மார்க் வாங்கணும், நல்ல பெரிய பட்டங்கள் பதவிகளை நம்ம பெறணும், அதுக்கப்புறம் நல்ல வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். இப்படியா இருந்தால் தான் நம்ம ஒரு வாழ்வியலை நம்ம சரியாக நடத்த முடியும். இதன் அடிப்படையில் நம்ம வாழ வேண்டியது இருக்குது, காலத்தின் கட்டாயம். அதற்காகத்தான் நம்முடைய தாயின் வயிற்றிலே நம்மை தெரிந்து கொண்டார். நாம் கல்வி கற்கவே நம்மை தாயின் வயிற்றிலே தெரிந்து கொண்டார் என்பதை இந்த Bala Sekar அவர்கள் சொல்வதில்லை. கல்வி கற்றால் இந்த உலகத்திலே நல்லா வாழலாம், அது எல்லோருக்கும் தலைமையில் விழுந்த கடமை, அதுதான் தலை எழுத்து அப்படின்றத இந்த பாலசேகர் சொல்ல மாட்டாரு. அவருக்கு அந்த விஷயம் தெரியாது. பைபிளுடைய ரகசிய மறைபொருள் இந்த பாலசேகருக்கு தெரியாது. எதாவது வாய்க்கு வந்தது இது நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக நம்ம சொல்கிறோம், மக்களை உற்சாகப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இருந்தாலும் உண்மையை இவர்கள் சொல்வதில்லை. ஒரு உண்மையும் மனிதனுடைய வாழ்க்கைக்கு உதவக்கூடிய ஒரு உண்மையும் இவர்கள் சொல்வதில்லை. ஆரோக்கிய வாழ்க்கைக்கு ஒரு உண்மையும் சொல்வதில்லை. வளமான வறுமை இல்லாத வாழ்க்கைக்கு இவர்கள் ஒரு உண்மையும் இந்த வேதத்திலிருந்து, வேத வசனங்களிலிருந்து சொல்வதில்லை. வெற்றி விளக்கங்களை ஒரு சரியான விளக்கத்தை கொடுக்காமல், இந்த வேதத்தில் வசனங்களுக்கு சரியான விளக்கத்தை கொடுக்காம வேண்டாத விளக்கம், அது நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத விளக்கத்தை தான் இவங்க கொடுக்குறாங்க. நாம் அதை செயல்படுத்த முடியாது. இவர்கள் சொல்லும் கதைகளையும் கட்டுக்கதைகளையும் அந்த உற்சாகமான வார்த்தைகளையும் வார்த்தை ஜாலத்தையும் நம்ம கேட்டுதான் இங்கே நம்ம வாழ்ந்துன்னு இருக்கிறோம். அதன் வழியில் இவர்களுடைய வழியில் போய் நம்ம வெறுங்கையா நிற்கிறோம். இன்னைக்கு பேங்க் பேலன்ஸ் இல்லை, சரீரத்தில் சக்தி இல்லை, ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஆபத்துக்கு நம்ம கை இருப்பு இல்லை, கையிருப்பு இல்லை, சேமிப்பு இல்லை. சேமித்து வை என்கிறது பைபிள் சத்தியம். பைபிள் சத்தியம் என்ன சொல்லுது? எதிர்காலத்துக்கு சேமித்து வை. 100 ரூபாய் சம்பாதிச்சுனா 10 ரூபாய் எடுத்து வை, அட்லீஸ்ட் 1 ரூபாய் எடுத்து வைங்க. ஒரு நாள் ஒரு 100 ரூபாய் சம்பாதிச்சுனா ஒரு நாளைக்கு 1 ரூபாய் எடுத்து சேமித்து வையுங்கள் என்கிறது பைபிள் சத்தியம். அது இந்த பாலசேகர் சேமிப்பை பற்றி சொல்ல மாட்டார், சம்பாதிப்பதை பற்றி சொல்ல மாட்டார், நாம் கல்வியை பற்றி நம்ம இவருக்கு சொல்ல தெரியாது. இந்த மாதிரி மனிதனுக்கு நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை இவர் சொல்றது கிடையாது. நமக்கு தேவையான விஷயத்தை, வளமான வாழ்க்கைக்கு உரிய விஷயத்தை இவர்கள் பாலசேகர் அவர்கள் சொல்றது கிடையாது. நண்பர்களே, காலகாலமாக நம்ம எல்லா விஷயம் பைபிள் விளக்கத்தையும் மற்ற புத்தகங்கள் விளக்கத்தையும் நம்ம படிச்சுட்டோம், கேட்டுட்டோம், ஓடி ஓடி ஆன்மீகத்தை விளக்கத்தை நம்ம கேட்டுட்டோம். இருந்தாலும் நம்ம ஒரு தெளிவுக்கு, நம்ம தெளிவுக்கு வரல. ஒரு முற்றுப்புள்ளி எதுவுமே கிடையாது. ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி இல்லை, புற்று இல்லை, முற்றுப்புள்ளி இங்கே இல்லை. பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்குது, வறுமை தொடர்ந்து இருக்கு, குடும்ப பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது, வியாதிகள் சிறு வயதிலே குழந்தைகள் வியாதியால் தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குழந்தை பிறப்பு நடைபெறல, கரு உருவாகல, கரு உருவாகி கலைஞ்சு போகுது. அப்புறம் கருவை உண்டான பிறகு அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிற நார்மல் டெலிவரி கிடையாது. இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. சரீரத்தை மையமாக வைத்து, சரீர சுகத்தை மையமாக வைத்து இந்த சத்தியத்தை, பைபிள் சத்தியத்தை இவங்க விளக்குறது கிடையாது. வேத சத்தியத்தை இவர்கள் விளக்குவது கிடையாது. இவர்களுக்கு இந்த பைபிளில் ரகசிய மறைபொருள் தெரியாது. அதனால் இவர்களால் இந்த வேதத்தை முழுமையாக விளக்கி சொல்ல முடியவில்லை. ஏதோ புதுசாக சொல்றேன்னு சொல்லிட்டு பழசையே சொல்றது. நண்பர்களே, சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.